Hello everyone, good morning. This is Ranjitha from WoW Mann Manam. இன்றைக்கி வந்து முக்கியமான வேலை, கீரை வந்து விதைக்கலான்னு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம வந்து நம்மளே வந்து பருப்பு கீரை நம்மளோட மாடி தோட்டத்திலேருந்து எடுத்த கீரையிலேருந்து எடுத்த விதையை நம்ம இப்போ மறுபடி ஒரு விதைக்க போகிறோம். ஸோ இது வந்து எவ்வளோ ஒரு சூப்பரான விஷயம். நம்ம வந்து போட்ட விதையில வந்த கீரையிலேருந்து எடுத்த விதையை மறுபடியும் நம்ம விதைக்கிறோம். இது ஒரு சர்க்கிள் மாதிரி போயிட்டு இருக்கு. அதுதான் இந்த மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறையா நல்ல விஷயத்தில் இதுவும் ஒரு விஷயம். எதுவுமே வந்து வேஸ்ட் கிடையாது. ஒன்றுலேருந்து ஒன்று இன்னொன்று உருவாகிக்கிட்டே இருக்கிறது தான் இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ பருப்பு கீரை நம்ம வந்து எடுத்ததை வந்து நம்ம போட்டாச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அதனால நான் கொஞ்சம் கடையில் வாங்கின சீட்ஸையும் சேர்த்து போடுறேன். ஏன்னா புதுசாக போடுற விதை எல்லாமே நம்ம வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஒரு வேலைக்கு நமக்கு தேவைப்படுற மாதிரியான அளவு நம்ம விதைக்கணும்னு நம்ம ஏற்கனவே டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால நம்ம வந்து இப்போ வந்து கூட கொஞ்சம் கடையில் வாங்கின விதையுமே நம்ம போட்டாச்சு. அதுக்கு மேலே வந்து நான் வந்து கொக்கோபீட் போடுறேன். ஸோ கொக்கோபீட் வந்து ஒரு மேலே இந்த மாதிரி மண்ணுக்கு பதிலாக கொக்கோபீட் போடுறதுல இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, மண் வந்து ட்ரை ஆயிரும் சீக்கிரமாக. பட் கொக்கோபீட் வந்து இந்த தண்ணியை வந்து உள்ளே சேமித்து வச்சுக்கிட்டே இருக்கும். அதனால இந்த விதைகள் வந்து ஈஸியாக முளைப்பு தன்மை வந்து நல்லா ஒரு பத்து நாள் ஆகிற ஒரு விஷயம், ஒரு விதை வந்து ஃபைவ் டேஸ்லேயே நமக்கு முளைச்சிரும். ஸோ நீங்களும் இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து போட்டுட்டு மேலே தண்ணி விட் விட்டாச்சு. அதே மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு கீரையுமே நம்ம வந்து போடலான் இருக்கோம். நம்மளோட மாடி தோட்டத்தில் எடுத்த மணத்தக்காளி கீரை. ஸோ நம்ம ஏற்கனவே கட்டிங்ஸ் மூலியமாக கீரை வளர்த்துருந்தோம் இல்லையா, அந்த கீரையோட காம்புகள் ஒரு அஞ்சாறு காம்பு இருந்துச்சு. ஸோ நம்ம இன்றைக்கி அதையும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதை எடுத்து வச்சு அதை வந்து ஒரு ஒரு பேக்கில் மண்ணை செட் பண்ணி அதை வந்து வளர்க்கலான்னு இருக்கோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கீரை வந்து எலசாக தான் இருந்துச்சு. கடையில் வாங்குகிற தண்டு மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் இல்லை. ஸோ இது வந்து வர்றது வராதது ஒரு நம்ம ஒரு ட்ரை தான், வந்தால் நல்லது, வராட்டியும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதை நட்டு வச்சுட்டு ஸோ அதுவுமே வந்து கொஞ்சம்தான் இருக்குது காம்பு. ஸோ அதனால் அதுலேயுமே கொஞ்சம் விதைகள் கடையில் வாங்கின விதையும் சேர்த்து போட்டு வைக்கலாம். அப்போ தான் வந்து ஒரு க்ரோ பேக்கில் எடுக்கிறது நமக்கு வந்து ஒரு தடவை பொரியலுக்கோ கூட்டுக்கோ நமக்கு வந்து பயன்படுத்த முடியும். மாடி தோட்டத்தில் வந்து முக்கியமான ஒரு விஷயம், ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நம்ம வந்து இப்போ வந்து ஒரு ரெண்டே ரெண்டு இப்போ இந்த கீரையவே எக்ஸாம்பிளாக எடுத்துட்டோன்னா, நம்ம ஒரு எஃபோர்ட் போட்டு நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம். ஆனால் அது வந்து ஒரு கை ஒரு நாலு பேர் இருக்கிற ஃபேமிலி, ஒரு அஞ்சு பேர் இருக்கிற ஃபேமிலியில் ரெண்டு பேர் தான் சாப்பிட முடியுங்கிற அளவுக்கு நம்ம பண்ணோம் அப்படின்னா மீதம் ரெண்டு பேருக்கு நம்ம போய் கடையில் வாங்கிட்டு தான் வரணும்.
ஸோ இது வந்து ஒரு நம்ம ஒரு எஃபோ நம்ம போட்ட எஃபர்ட்டுக்கு வந்து இது ஒரு மதிப்பு இல்லாமல் போயிடும். நம்ம என்னெல்லாம் யோசிச்சு போடுறோம், எந்த மருந்து அடிக்காத ஆர்கானிக்காக நம்ம ஒரு வெஜிடபிள்ஸோ ஒரு கீரையோ ஒரு காயோ சாப்பிடணும். அப்படி இருக்கிறப்போ பாதி மட்டும் நல்லதும் பாதி வந்து கடையிலேருந்து வாங்குறது வந்து அது நம்ம நம்ம எடுக்கிற முயற்சிக்கான முழு பலன் வந்து அங்கே கிடைக்காம பண்ணும். ஸோ அதனால இப்போ ஒரு செடின்னு வச்சோம் அப்படின்னா, ஒரு பீன்ஸ் காய் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு நாலு பேர் இருக்கிற ஃபேமிலினா நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஒரு ஏழு எட்டு செடி வைக்கணும். அப்போ தான் ஒரு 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 குடும்பத்துக்கு தேவையான காய் எடுக்க முடியும். இப்போ நூறு கிராம் காய் வந்து நீங்கள் மாடியில் எடுத்துகிட்டு மீதம் இரநூறு கிராம் கடையில் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த நூறு கிராம் நீங்கள் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி வந்து அந்தளவுக்கு வந்து அங்கே வந்து பலன் இல்லை. ஸோ அதனால நீங்கள் இதை வந்து இதே விஷயத்த நீங்கள் எல்லாத்துலேயுமே ஃபாலோ பண்ணணும். காயாக இருக்கட்டும், தக்காளி பழமாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம பண்ணுற ஒரு முயற்சி முழுமையாக நமக்கு பலன் கொடுக்கணும். அதை விஷயத்த நம்ம வந்து மாடி தோட்டத்தில் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ பார்த்திங்கன்னா இது வந்து மணத்தக்காளி கீரை அந்த காம்பு நட்டுட்டு பேலன்ஸ்க்கு வந்து நம்ம வந்து விதையும் நம்ம போட்டாச்சு. ஸோ அதுக்கு தான் நான் காரணம், ஏன் நம்ம வந்து பாதி நம்ம வீட்டில் எடுக்கிறது மீதி பாதி கடையில் வாங்குறதுனா அதுதான் ரீசன். ஃப்யூச்சரில் இவங்க எப்படி வளர்றாங்கங்கிறத நம்ம நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா WoW Mann Manam லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy gardening.